கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவில கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை உபாகமம் 30ஆம் அதிகாரம் 15வது வசனம். இதோ ஜீவனையும் நன்மையையும் மரணத்தையும் தீமையையும் இன்று உனக்கு முன்னே வைத்தேன். அன்பானவர்களே, இங்கே ரெண்டு விஷயத்தை ஆண்டவர் சொல்றார். என்னன்னா, இஸ்ரேல் ஜனங்கள் வழிநடத்தப்படுறாங்க. அப்போ மோசே, யோசுவா போன்ற ஒரு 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 உன்னதமான மனிதர்கள் வந்து அவங்கள வழி நடத்துகிறாங்க. அப்படி வழி நடத்திட்டு வர்றப்ப அவங்களிடத்துல சொல்கிறார், உங்கள் மக்களுக்கு சொல்லுங்கள், நீங்களும் தெரிஞ்சுக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, ஜீவனையும் மரணத்தையும் வைக்கிறார். அப்போ ஜீவன் பெறணும் அப்படின்னா அதுக்கு என்ன, மரணம் நம்மை ஆட்கொள்ளும் என்று சொன்னால் அதுக்கு என்ன அப்படின்னு விஷயத்தை சொல்கிறார். நன்மையையும் ஜீவனை, மரணத்தையும் தீமையை. அதாவது இந்த உலகத்தில் நமக்கு முன்பாக ரெண்டு விஷயத்தை வைக்கிறார். எல்லாமே வந்து நல்லது கெட்டது அப்படி சொல்கிறோம் இல்லைங்களா, பெருசு சின்னது அப்படி ரெண்டு ரெண்டு இருக்குது. அந்த மாதிரி நன்மை தீமை, ஜீவன் மரணம் அப்படின்னு ரெண்டையும் நமக்கு முன்னாலே வச்சார். நீங்களே தேர்வு பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி அந்த காரியத்தை வைக்கிறார். நீங்களா தேர்வு பண்ணி, நீங்களா முடிவு பண்ணி, நீங்களே எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதில் இந்த ஆத்மா, அதாவது எல்லாரும் நினைக்கலாம் என்னென்னு, சரீரம் சாகத்தானே போகுது, இந்த உலகத்தில் மனிதனாக பிறந்தவன் ஒரு நாளைக்கு மரணத்தை ருசி பார்த்து தான் ஆகணும், அவன் ஒரு நாளைக்கு செத்து தான் ஆகணும். ஏன் இயேசு கிறிஸ்துவ இந்த உலகத்தில் மனிதனாக பிறந்து இறந்து தானே போனார். அப்புறம் அவர் உயிர் தெழுந்தார், ஆண்டவர் அவரை உயிரோடு எழுப்பினார். அது வந்து ரெண்டாவது விஷயம். ஆனால் மரணம் அவரை சந்திச்சு இல்லையா? இப்போ மரணம் எல்லாருக்கும் ஒன்று தானே. அப்போ நன்மை செஞ்சானே தீமை செஞ்சானே அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம். அதில் தவறு இல்லை. ஆனால் இங்கே சொல்லப்படுகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆத்மாவை சொல்கிறார். நன்மை செஞ்சால் இந்த பூமியில் வாழ்கிற நாட்களில், நாம் சரீரமாய் வாழ்கிற நாட்களில் நமக்கு ஒரு குறிப்பிட்ட வயச காலகட்டத்தை கொடுத்துருப்பார். என்னென்னா, ஒரு மனிதனுடைய ஆயுள் காலம் 70, பலத்தின் மிகுதியால் 80, சில பேர் 90 வயசு, சில பேர் 100 வயசெல்லாம் கூட வாழ்கிறாங்க. இந்த வாழ்கிற இந்த நாட்களில் நாம் நன்மை செய்யறவர்களாக இருந்தோம்னா இந்த ஆத்மாவானது உயிரோடு எழுப்பப்பட்டு நித்திய ஜீவனோடு நித்திய நித்தியமாக இருக்கும். கடவுளோட இடத்துல, கடவுளோட மந்தையில், கடவுளோட பாதத்தில் நித்திய நித்தியமாக இருக்கும். கடவுள் என்னைக்கு வந்து இந்த உலகத்தை அழிச்சாலும் இந்த ஆத்மாவானது அவரோட கூட இருந்துக்கிட்டே இருக்கும். கடவுள் அழிவை காணாதவர். அதே மாதிரி இந்த ஆத்மாவும் அழிவை காணாது. சரீரத்தில் இந்த உலகத்தில் நாம் வாழ்கிறப்ப நாம் செய்கிற நன்மையான காரியங்கள் இந்த ஆத்மாவை நித்திய நித்தியமாக வாழ வைக்கும். அதைத்தான் இங்கே சொல்கிறார். நன்மையும் ஜீவனும் ரெண்டும் ஒன்று, ஒன்றோட ஒன்று பின்னி பிணைஞ்சிருக்கு. நீ நன்மை செஞ்சீன்னா உனக்கு நித்திய ஜீவன் உண்டு. சரி, இப்போ தீமை செய்து மரணத்தை ருசி பார்க்காதீங்கன்னா இந்த சரீரம் மறிக்கத்தானே போகுது அப்படின்னா, அப்போ செத்தவன்லாம் தீமை செஞ்சவனா அப்படின்னா இல்லை. ஆத்துமாவை மரணத்திற்கு ஒப்பு கொடுத்தவன் தான் தீமை செய்தவன். பாவம் செய்கிற ஆத்துமா சாகும் அப்படின்னு பைபிளில் இருக்கு. அப்போ ஒரு மனிதன் இந்த பூமியில வாழ்கிற நாட்கள்ல தீமையான காரியங்களை ஒருவன் செய்து கொண்டே இருப்பானேயானால் அவனுடைய ஆத்துமா மரணத்தை பார்க்கும். அதுக்கு உயிர்த்தெழுதல் கிடையாது. அது தேவனோட சன்னிதானத்துக்கு போகாது. அதோட முடிஞ்சு போயிடும். இன்னொரு வாழ்க்கை நமக்கு இருக்கு, நித்திய நித்தியமா வாழ்கிற வாழ்க்கை. என்றைக்கு கடவுள் நம்மை தன்னோட சொந்த பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டாரோ அன்று முதல் நாம் நித்தியமாக வாழ ஆரம்பிப்போம். கடவுள் இருக்க வரைக்கும் நாமளும் அவர் கூட இருந்துக்கிட்டே இருப்போம். அதான் நித்திய வாழ்க்கை. அந்த வாழ்க்கை எப்போ கிடைக்குன்னா, இந்த உலகத்தில் மனிதனாய் நாம் வாழ்கிற போது, சரீரத்தில் வாழ்கிற போது நன்மை செய்கிறவர்களாக இருந்தால் மட்டும்தான் அப்படி ஒரு வாழ்க்கை. நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ ஆண்டவர் சொல்றார். ஏன்னா என்ன மேன்மை, நன்மை செய்கிறவனுக்கு என்ன மேன்மை அப்படின்னா, இப்போ 10 பேர் வந்து பாராட்டுவாங்க, இவர் தாங்க எனக்கு இந்த ஒரு நல்லது செஞ்சார், இவர் தான் இந்த சபைக்கு நல்லது செஞ்சார், ஆஹா ஓஹோன்னு நம்மளை பாராட்டுவாங்க, நமக்கு பெருமையாக இருக்கும். இருந்தாலும் அது நிரந்தரமானது அல்ல. அது இந்த சரீரத்தை அவர்கள் பாராட்டுகிறார்கள். ஆனால் கர்த்தர் ஆத்துமாவை பாராட்டு. இந்த ஆத்துமா என்னிடத்துல வந்து அது நித்திய நித்தியமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்றாரு பாருங்க, அதுதான் அதனோட மேன்மை. அந்த மேன்மை எப்போ கிடைக்குன்னா, நாம் இந்த பூமியில வாழ்கிற போது நன்மை செய்கிறவர்களாக இருக்கணும். அடுத்தது, தீமை செஞ்சுட்டா இந்த ஆத்மா மறிச்சு போயிடும். அதை குறித்து பேச வேண்டிய அவசியமே இல்லை. ஒரே நிமிஷத்தில் முடிஞ்சு போயிடும். அது அவ்வளோதான். இந்த சரீரம் இறந்துட்டா இந்த சரீரத்தோட சேர்ந்து அந்த ஆன்மாவும் இறந்து போகும். அதுக்கு எது அதை பற்றி பேசுறதுக்கோ அது வாழ்கிறதுக்கோ ஒன்றும் இல்லை. ஆனால் ஒரு நாள் உண்டு, அந்த நாளிலே உயிர் தெழப்பப்படுவோம். அப்போ நன்மை செய்கிற ஆத்துமாக்கள் நித்திய ஜீவனை பெற்று கர்த்தரோட சமூகத்தில் காலங்காலமாக வாழும். அப்படி ஒரு பாக்கியத்தை தான் நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து விரும்புகிறார்.
கடவுள் அப்படி ஒரு அற்புதமான ஒரு வரத்தை தான் நமக்கு கொடுக்குறார். என்னன்னு காலங்காலமாக நம்ம வாழக்கூடியது. பிரியமானவர்களே, இந்த பூமியில் வாழ்கிற வாழ்க்கை அல்ல, இதை கடந்து இன்னொரு வாழ்க்கை நமக்கு இருக்குது. அந்த வாழ்க்கையில் நம்ம நித்திய நித்தியமாக வாழணும்னா இந்த பூமியில் நாம் நன்மை செய்கிறவர்களாக இருக்கணும். தீமை செய்து மரணத்தை நாம் ருசி பார்க்காதபடிக்கு நன்மை செய்து நித்திய ஜீவன் என்கிற மேன்மையை அடைய நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இந்த நாளை நீர் ஆசீர்வதித்து கொடுத்ததற்காகவும் நன்றி. கர்த்தாவே, நீர் எப்பொழுதும் எங்களோடு கூட இருந்து வழிநடத்துகிற தேவனாய் இருக்கிறீர். நாங்கள் நன்மை செய்து மேன்மையடைந்து நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. தீமை செய்து நாங்கள் மரணத்தை ருசி பார்க்காதபடிக்கு நன்மை செய்கிறவர்களாய் இருந்து இந்த பூமியில நிலை பெற்று இருந்து ஆண்டவரே நன்மையானதை செய்து நித்திய நித்தியமாக உம்மோடு கூட வாழ நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. தொடர்ந்து உமது கிருபையும் உம்முடைய வசனமும் எங்களை வழிநடத்தட்டும். இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.